வரல பகல் எங்க வரல. இல்ல இல்ல ஒரு அக்கா வெளிய நிக்க வச்சு
ஹாய் வாங்க. அதில் நெட்வொர்க் வரல, நெட்வொர்க் வரல. அது ஐபோன் போட்டேன், எழுத்து சரியாக தெரியல, நெட்வொர்க் வரல. இந்த ராயக்கோட்டை வேலை, ராயக்கோட்டை மேலே போகுது, புதுசாக போடுறேன் ரோடு, அந்த வழி பார்த்துக்கிறது தானே. அதில் இன்னும் ஏர்டெல் சரியாக வரல, ஜியோ போட்டுட்ருக்கிறேன். ஒரு இன்னும் ரெண்டு மணி ஆகும் வீட்டுக்கு போகிறதுக்கு. சாப்பிட்டியா? நான் என்ன திரும்ப கூட இருக்கிறேங்க. சொல்லுங்கள் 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 சொல்லுங்கள். என்ன சொல்கிறது? நான் அந்த ஃபோன் சரியாக வரல, அதனால தான் இந்த ஃபோனுக்கு வந்தேன். பாலு வாங்க. பாலு பாலு சாப்பிட்டியா?
இவங்கள பத்தி அவனும் அவங்கள பத்தி ஒன்றும் சொல்ல
மீன் டோல்கேட் கட்டிட்டான்.
இது எதுக்காக இது இங்க
பாலு சாப்பிட்டியா?
அவன் கார்ல வந்து விட்டுருவான்,
எங்க செல்வலட்சுமி காணோம்? கல்பனா சூப்பர் அண்ணன், உங்கள் வீடியோ நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். நீங்கள் திரும்ப கூப்பிட்டு கூப்பிட்டீங்க, அதான் வந்துட்டேன். பார்த்துட்டு இந்த சரி ஒரு கமெண்ட் போட்டுரு சரியா? பார்த்துட்டு கமெண்ட் போடு.
அம்பிகா வாங்க அம்பிகா. ஹாய் அம்பிகா, சாப்பிட்டியா?
லிப்ஸ்டிக் வந்து பஞ்சமே
வணக்கம்.
இன்சார்ஜ் மேடம் துர்காக்கா ஏன் மேடம்
பெங்களூர் போகிறேன் அம்பிகா. ம்
கை வச்சு போயிடலாம்.
இது மாட்டு வண்டி மாதிரி உனக்கு தெரியுதா? இது மாட்டு வண்டி, அது இது பஸ்ஸு, உங்களுக்கு மாட்டு வண்டி.
சார் இப்பதான் போயிட்டு இருக்கேங்க சார். நானே
என் குரலா? என் குரல் சரியில்லை. ம் குரல் கேட்குதா உனக்கு அம்பிகா?
சொல்றது என்ன
புதுசாக வந்திருந்தா சேனல் பாரு, சரியா? கமாண்ட் போடு. வீட்டை காட்டுறது போர் அடிக்குது. சும்மா ஜோக் அடிச்சியா? சரி சரி. குரல் கொஞ்சம் சரியில்லை எனக்கு, கேட்குது. ஆமாம், ஓடும் ஓடிட்டான். எங்கே ஓடுது? ட்ரெயினாக ஓடுது, பஸ்ஸு தான் ஓடுது. ம். அம்பிகா புதுசாக வந்திருந்தேன் என் சேனலுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணிடு, அப்புறம் ஒரு கமெண்ட் போட்டுரு, சரியா?
வந்துருச்சா?
பேனர் கொடுங்க. பேனரெல்லாம் இல்லை, யாருக்கும் கொடுக்கறதில்ல. பேனர் யாருக்கும் கொடுக்கறதில்ல, நிஜமாக தான். பேனர் கொடுத்தா என்னோட எனக்கு தான் பிரச்சனை வருது.
இந்த வீடு எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த வீடு பரவாயில்ல.
நிஜமாக கோவிந்தராஜ் எவ்வளோ நாளாக கோவிந்தராஜ் வராரு, ஒன் இயராக வர்றாரு கோவிந்தராஜ். அவருக்கே நான் பேனர் கொடுக்கல. பேனர் கொடுக்கறதுக்கு ரூல்ஸ் இல்லை இப்பெல்லாம், ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்குது யூடியூப். கண்டிப்பாக. நெப்போலியன் வீடு தெளிவாகலை, முதலில் போ. தெளிவா இல்லையா? அது இல்லைம்மா, யாருக்கும் கொடுக்கறதில்ல பேனரு. பேனர் கொடுத்தா எனக்கு தான் பிரச்சனை. நான் பேனர் கொடுக்க மாட்டேன். யாரும் கொடுக்கறதில்ல. நான் எங்கே கொடுக்க சொல்லு? யாருக்கா கொடுத்துருக்கேன் நான் எங்கள் லைவ்ல? இல்லையே தானே. இல்லை, அது கிளியர் அந்த மோடமாக இருக்கனால அந்த மாதிரி தப்பாக நினைக்காத அம்பிகா, யாருக்கும் கொடுக்கறதில்ல. நீ ஆள் நான் என்ன பண்ணுறேன், யாருக்கும் கொடுக்கறதில்ல. சும்மா அது குடிச்சா நிறைய பிரச்சனையை சந்திக்க நேரிடும். நான் அனுபவிச்சிட்டேன். அதனால தான் அதுலேருந்து ரொம்ப டென்ஷனாகி வந்திருக்கிறேன். பரவாயில்ல, நானும் இல்லை, நான் இல்லை. கல்பனா இருக்கிறீங்களா? யாருக்கும் கொடுக்குற மாதிரி யாருக்கும் கொடுக்கறதில்ல. பேனர் கொடுக்க தெரியாது. பேனர் கொடுக்க தெரியாது எப்படின்ட்டு ஒருத்தர் வருவாங்க, அவங்க சொன்னால் தான் நம்ம கொடுக்க முடியும். அவர் சொல்லணும். கல்பனா இருக்கிறீங்களா? அவங்க தான் சொல்லுவாங்க, எனக்கு தெரியாது. கல்பனா லைவில் இருக்கிறீங்களா? கல்பனா அவங்க வேற, இவங்க வேற. ஏன் இன்சாவியா? என்ன மதிய வணக்கம் Saravanan. Okay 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 Saravana. என்ன கல்பனா? ஆமாவா? சரி சரி. நீங்கள் புதுசாக ஓப்பன் பண்ணிக்கிறீங்க தானே அம்பிகா? ஓப்பன் பண்ணி இப்போதைக்கு ஒரு ஒன்பது நாள் பத்து நாள் ஆகுது இல்லையா? சேனல் ஓப்பன் பண்ணி, சரியா?
நீங்கள் யார் ஃபஸ்ட்டு? ஓகே ஓகே, பார்க்குறேன். நல்லா இருக்கிறேன் சரவணா.
சொல்லிருங்க கமெண்ட்ஸ் எல்லாம் சொல்லிருங்க
எனக்கு தெரியும் கல்பனா, நீ பார்த்துட்டு இரு. இது எனக்கு பேனர் கொடுக்க தெரியாது. சைலண்டாக பார்க்குறீங்களா? பாருங்க. இது எனக்கு பேனர் கொடுக்க தெரியாது. நல்லா இருக்கிறேன் சரவணா, சாப்பிட்டியா? ம், அப்படி சொல்லாதீங்கன்னா நான் எனக்கு பேனர் கொடுக்க தெரியாதும்மா, நிஜமாக தெரியாது. நீங்கள் சேனல் ஓப்பன் பண்ணி பத்து நாள் தான் ஆகுது. சேனல் ஓப்பன் பண்ணி பத்து நாள் தான் ஆகுது, பத்து நாள் ஆகலை. அதுக்குள்ளே உனக்கு எப்படி பேனர் கொடுக்குமாங்க? யாரும் கொடுக்க மாட்டாங்க, இந்த மாதிரி பேனர் கொடுக்க மாட்டாங்க, புரிஞ்சுக்கோங்க. கொஞ்ச நாள் போடுறேன், நானே தரேன். இப்போதைக்கு நான் யாருக்கும் பேனர் கொடுக்குற மாதிரி இல்லை. பேனர் கொடுத்துட்டு ரொம்ப பிரச்சனை மாட்டிகிட்டு இருந்தேன் ஒரு டைமு. எனக்கு வேண்டாம், அந்த பிரச்சனையே வேண்டாம். பேனரெல்லாம் கொடுக்குற மாதிரி இல்லை. ஆசைப்பட்டு நொந்து போடுறாங்க, அது ஒன்றும் பண்ண முடியாது அம்பிகா, தயவு செஞ்சு மன்னிச்சுக்கோ. அப்படிலாம் கொடுக்க முடியாது. எவ்வளோ எத்தனை பேர் ஒன் இயராக என்கிட்ட வந்து பழகுறாங்க, அவங்களுக்கே நான் ஸ்பேனர் கொடுக்கல. திடீர்னு அந்த ஸ்பேனர் கேட்டால் கொடுப்பாங்களா சொல்லுங்க? என்ன பேசினாலும் ஒரே மாதிரி தான் சொல்லுவேன் நான். ஸ்பேனரெல்லாம் எனக்கு கொடுக்க தெரியாது, எனக்கு கொடுக்க தெரியாதுமா. ஒருத்தர் வராங்க, அவங்க தான் சொல்லிக் கொடுப்பாங்க. அவங்க சொன்னால் தான் நான் கொடுப்பேன். அவங்க இல்லை, வரல அவங்க.
ம். ம், திடீர்னு ஸ்பேனர் கூட நான் எப்படி கொடுக்குறது? யாருன்னு எனக்கு தெரியாது. என்னோட நண்பர்கள் எத்தனை பேர் இருக்கு, அவங்களுக்கு நான் யாருக்கும் கொடுக்கல. ஸ்பேனர் கொடுக்க தெரியாது. அன்பாக தான் பேசுகிறேன். நான் எப்பயுமே அன்பாக தான் பேசுவேன், கோவமாக பேச மாட்டேனே. யார் சொன்னாலும் இல்லை. இப்போ நான் வந்து லைவில் வந்து ஸ்பேனர் கொடுத்து ஒரு டைம் பிரச்சனை வந்துருச்சு. அதனால் அன்னையிலேருந்து ஸ்பேனர் லாக் பண்ணிட்டேன். ஸ்பேனர் கொடுக்கறதில்ல, எனக்கு கொடுக்கவும் தெரியாது. ரொம்ப பிரச்சனை வந்துருச்சு ஸ்பேனர்னால, எனக்கு பிரச்சனை வந்துருச்சு. அதனால் நான் ஸ்பேனர் கொடுக்கறதில்ல, யாருக்குமே கொடுக்கறதில்ல.
போயிட்டு வருங்க.
ம், என் சேனலில் நான் யாருக்கும் ஸ்பேனர் கேட்டாலும் இல்லை, எனக்கு தெரியாது, கொடுக்கவே தெரியாது. ஸ்பேனர் இருக்கிறது பார்த்துருக்கீங்களா?
ஏய் வா, இங்கே உக்கார.
இல்லை, நான் யாருக்கும் கொடுக்கறதில்ல. இல்லைம்மா, தயவு செஞ்சு நான் லைவ் கட் பண்ணுறேன், நான் கொடுக்க முடியாது.
ஆ வந்துங்கவா இல்லை நம்ம உனக்குமா?
ம்.